சர்க்கரை நோயை குணமாக்க பல வகையான மாத்திரைகளையும் ஊசிகளையும் பயன்படுத்துகின்றனர். இதனால் பக்க விளைவுகள் தான் ஏற்படுகின்றன. நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தும் சமையல் பொருட்களை கொண்டே சர்க்கரை நோயை நிரந்தரமாக குணமாக்கலாம். தேவையான பொருட்கள்: வர கொத்தமல்லி அரை கிலோ, வெந்தயம் கால் கிலோ. இவை இரண்டையும் தனித்தனியாக பொன்னிறமாக வறுத்து பொடித்து எடுத்துக்கொண்டு பின்பு இரண்டையும் சேர்த்து நன்கு கலந்து வைத்து கொள்ளவும். 2 டீஸ்பூன் பொடியை 2 டம்ளர், அதாவது 200 மில்லி லிட்டர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து 1 டம்ளராக, அதாவது 100 மில்லி லிட்டராக நீர் வற்றும் வரை காய்ச்ச வேண்டும். பின்பு நீரை வடிகட்டி தினமும் 3 வேளை சாப்பாட்டிற்கு முக்கால் மணி நேரத்திற்கு முன்பாக அந்த நீரை அருந்த வேண்டும். நீர் அருந்திய பிறகு முக்கால் மணி நேரத்திற்கு தண்ணீர் தவிர வேறு எதையும் அருந்தவோ உண்ணவோ கூடாது. இதனை தொடர்ந்து செய்து வர ஒரு மாதத்தில் சர்க்கரை நோய் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.